இதையெல்லாம் என் பக்கத்துல இருந்து துரோகம்னு சொல்லி கொடுத்தவங்க யாரு நீங்க எங்க அண்ணங்க தானே இன்னைக்கு நான் நின்று சண்டை செய்யும்போது அந்த பக்கம் என்னை கருணான என்ன கருணான கருணாநிதி அவர்கள் ஆட்சியில ஒரு ரத்த பொட்டலம் மருந்து மாத்திர அரிசி பருப்பு எண்ணெய் எதுவுமே போடாம தடுத்தது கருணாநிதி தெரிய கருணாநிதி உங்களுக்கு தெரியுமா தெரியாது அரியமதி அவர்களுக்கு சுபபீர பாண்டியன் அவர்களுக்கு குளத்தூர் மணி அவர்களுக்கு தெரியுமா தெரியாது தெரியுமா தெரியாது

களம் ரெண்டே தானே ரெண்டு பேர் தான் போட்டி களம் எப்படி இருக்கு நீங்க தான் சொல்லணும் களம் எங்களுக்கானதுன்னு தான் நாங்க நினைப்போம் எந்த களத்தையும் எங்களுக்கான களமாக தான் எங்களுடைய என்ன சொல்றது எங்களுடைய களப்பணி எங்களுக்கான களமாக மாற்றுவோம் அதை நான் ஒருத்தன் தான நினைக்கிறேன் ஒருத்தன் தான நினைக்கிறேன் ஒரே ஒரு ஆள் நீங்க இத்தனை அமைச்சர்கள் இவ்வளவு பேர் இவ்வளவு கட்சி கூட்டணி வச்சுக்கிட்டு எதுக்கு ஓட்டு காசு கொடுக்குறீங்க எதுக்கு ஓட்டு காசு கொடுக்குறீங்க பெரியார் பெரியார் என்று பேசுகிற பெருமக்கள் அது பெரியார் பிறந்த மண் சொல்ற பெருமக்கள் பெரியாரை வந்து பேசி ஓட்டுக்கலுங்களா பெரியார் பெண்களுக்கு இப்படி செஞ்சிருக்காரு பெரியார் தாலி வந்து பெண்களுக்கு அடிமைச்சுன்னா அறுத்துப்பட சொல்லிருக்காரு பெரியார் கோயில் போய் கும்பிடுறது காட்டுமரணி தனம் பெரியார் கற்ப போய் அறுத்துப்பட சொல்லிருக்காரு பேசுங்களா மது குடிக்கிறது மது எந்த நாட்டுல தடை இருக்கு இங்க எதுக்கு தடை செய்யணும் அது மனைவியோட உற வச்சு கூடாது படுக்கூடாதுன்னு சொல்றதுக்கு சமமா இருக்கேன் அப்படின்னு பேசிருக்கிறாரு இதுல கொஞ்சம் பேசுங்களாம் பேசுங்களா தமிழ சனியன்ட்டாரு காட்டுமராணி மொழின்ட்டாரு முட்டாப்பைய பாசைன்ட்டாரு தமிழ் சனியன விட்டு ஒழிங்கெல்லாம் பேசிட்டாரு அப்படி கொஞ்சம் பேசுங்களா சீமான் பெரியாரை வந்து விமர்சிச்சுட்டாரு அவருக்கு ஓட்டுப்படாதே சீமான் பெரியார விமர்சிச்சிட்டாரு ஓட்டுப்படாதீங்கன்னு ஒரு தடவை பேசுங்களா வந்து இப்ப ஓட்டு பெரியாரை சொல்லி வாங்க புரியலா காந்திய படத்தை நீட்டு காந்திய காட்டி ஓட்டு வாங்க புரியல பெரியாரை காட்டி ஓட்டுவாங்க புரியலா காந்திய காட்டி ஓட்டுவாங்க புரியல அப்ப எங்க உங்க கோட்பாடு எங்கவும் கோட்பாடு எங்கவும் கொள்கை கொள்கை வழி நின்று ஆட்சி செய்த ஒருவனுக்கு கோடிகளை கொட்டி வாக்கு பறிக்க வேண்டியது தேவை ஏன் வருது பெரியாரை எதிர்த்துட்டாவே எல்லாம் வந்துருது மதவாதத்துக்கு ஆதரவா போயிருதுன்னா பெரியார் எந்த மதவாதத்துக்கு வர்றது கிறித்தவன் இஸ்லாமியன் நம் எதிரின்னு சொன்ன பிறகு சொல்லியிருக்காரா இல்லையா சொல்லிருக்காரா இல்லையா எந்த மதத்துக்கு எதிரானவர் சும்மா சங்கி அது பிஜேபி ராஜாஜியோட கூட்டணி வச்சு பதவிக்கு வந்தது ராஜாஜியோட கடைசி வர கூட்டணி ஆரிய ஆரிய தலைவர் நீங்க சொல்ற சொல்ல பார்ப்பன தலைவரோட கடைசி வரை நட்போடு இருந்தது யாரு பாரதிய ஜனதாவின் தாய் தலம் ஜனசங்கோட கூட்டணி வச்சது யாரு அதனுடைய செய்கழகம் பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சு பதவி அணிவிச்சது யாரு திராவிடம் அதிகாரத்துக்கு போடவே ஆரிய தலைமையோட கூட்டணி வச்சு கூட்டாளி நாங்க கூலிகள் நீங்க கூட்டாளிகளா போனீங்க இந்த திராவிடம் அரியணையில ஏறுறதற்கு பீகாரிய பார்ப்பனன் பிரசாந்த் கிஷோர் பாண்டே கூலிக்கு கூட்டி வந்தது யாரு சம்பளம் கொடுத்து கூட்டி வந்தது யாரு நாங்களா திராவிட திருவாளர்களா பிரசாந்த் கிஷோர் பாண்டே ஆரியர் இல்லையோ அவருடைய ஸ்ட்ராட்டஜி தேவைப்படுது இப்ப ராபின் சர்மா கூட்டி வருகிற அவர் ஆரியர் இல்லையோ

அவர் நாடகம் போடும்போது ஐயா ஸ்டாலின் முதல்வர் படமும் துணை முதல்வர் படமும் இருக்குது உலகத்துல நீங்க கற்பிச்ச பகுத்தறிவு உயிரோட இருக்கிற ரெண்டு பேர் ஸ்டாலின் ஐயா தம்பி உதயநிதி ரெண்டு பேர் படத்துக்கும் ஒருத்தர் ஆரத்தி காட்டிக்கிட்டு இருக்காரு அங்க அறநிலையத்துறை அமைச்சர் ஐயா சேகர் பாபு மாநகர தன் தாய் அவ பிரியா ஐயா தயாநிதி மாறன் மூணு பேர் நின்று கும்பிட்டு இருக்காங்க பெரியார் கற்றுக் கொடுத்த பகுத்தறிவு கடவுள் மறுப்பு எப்படி

மாட்டு மூத்திரம் குடிக்கிறவன் உயர்ந்த சாதி இதான் இந்த நாடு கட்டமைப்பு இந்தியாவில தான் உலகத்திலே நெய் எரிக்கப்படுது பால் கொட்டப்படுது மூத்திரம் குடிக்கப்படுது இந்த நாட்டுல நீ சிக்கிக்கிட்ட நானும் சிக்கிக்கிட்டேன் தப்பிக்கிறதுக்கு ஒரே வழிதான் இருக்கு ரெவல்யூஷன் பொலிட்டிக்கல் ரெவல்யூஷன் அரசியல் புரட்சி அது ஒன்றை தவிர இந்த திராவிட ஆரியல் வெவ்வேறு கிடையாது ரெண்டும் ஒண்ணுதான் நாம் தமிழ் கட்சி அரசு எல்லாம் தொடர்ச்சியாக தனித்து போட்டிட்டு வருது தேர்தல் நேரத்தில் பலமுனை முனை போட்டி இருந்த நிலையில் தற்போது இருமுனை போட்டி நிலையை வருது எதிர்கட்சி இதுக்கு ஆதரவாக நாம் தமிழ் கட்சி நாங்க வாழும் வேலும் ஏந்தி போரிட்ட மரவர்கள் ஒரு வேல் எத்தனை பேர் வந்தாலும் குத்தி கிழிக்கிற வேல் அது வலிமை மிக்க போராக நாங்க செய்வோம் எங்களுக்கு கோட்பாட்டு வலிமை இருக்கு கொள்கை உறுதி இருக்கு உழைக்கிற ஆற்றல் இருக்கு இளைய இளைஞர்கள் படை இருக்கு இளம் பெண்கள் இளைய தம்பி தங்கிகளின் படை இருக்கு களத்துல நிப்பா எதை பத்தி கவலைப்பட மாட்டோம் எதுக்கு ஆதரவு எது மக்களை நம்பி மக்களோடு நிக்கிறவனுக்கு எதுக்கு மக்கள் தானே ஆதரவு மக்களுக்காக மக்களிடம் வந்து வந்து ஒருவன் மக்கள்கிட்ட தானே ஆதரவு கேட்க முடியும் நான் வேற யார் கேட்கணும் மக்கள்கிட்ட ஆதரவு கேட்டுதான் இத்தனை லட்சம் மக்களை என்னை ஆதரிச்சிருக்காங்க மறுபடியும் ஆதரிப்பாங்க மாநில அரசும் மக்களிடம் நடிக்கிறது சொல்லியிருக்காரு சார் அதை பத்தி உங்களோட நாடகமா அது சரிதா அது சரிதா ஏமாற்றுங்கிறது அவர் சொல்றாரு தம்பி அது சரிதா